இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பவுடர் வடிவிலான போதைப்பொருள் கடத்தல், பார்சல் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனை. வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக்கை திருடும் டிப்டாப் திருடன். சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு திருடனை தேடும் போலீசார். கமிஷனர் ஆபீஸிலிருந்து பேசுவதாக கூறி வாடிக்கையாளருக்கு மிரட்டல். அடாவடியாக தவணையை வசூலிக்கும் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு எம்எல்ஏ போராட்டம். சிறப்பு பொருளாதார மண்டலத்திற்கு கையகப்படுத்தப்பட்டு பிப்டிக் கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் கட்டிய பாஜக பிரமுகர் வீடு சப் கலெக்டர் தலைமையில் இடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊசுடு தொகுதி கரசூர் கிராமத்தை சேர்ந்தவர் செல்வராசு. இவர் பாஜக ஊசுடு தொகுதி கேந்திர பொறுப்பாளராக உள்ளார். கடந்த 2006, 2007ஆம் ஆண்டு அப்போது ரங்கசாமி முதலமைச்சராக இருந்தபொழுது சேதராப்பட்டு கரசூர் கிராம பகுதியிலிருந்து 749 ஏக்கர் விவசாயம் மற்றும் தரிசு நிலம் கையகப்படுத்தப்பட்டு அங்கு சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைய நடவடிக்கை எடுத்தது. சேதராப்பட்டு கரசூர் விவசாயிகள் பொதுமக்களிடம் கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் பிப்டிக் வசம் ஒப்படைக்கப்பட்டது. தேவை கருதி குறிப்பிட்ட இடங்களை அரசு விவசாயிகளிடம் வலியுறுத்தி கையகப்படுத்தியது. ஒரு சிலர் இடங்களை தர மறுத்த நிலையில் அவர்களிடம் மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இடத்தை அரசு கையகப்படுத்தியது. கையகப்படுத்தப்பட்ட அனைத்து இடங்களுக்கும் அரசு நிர்ணயித்த விலை வழங்கப்பட்டது. இதில் கரசூரை சேர்ந்த செல்வராசு அரசு கையகப்படுத்திய தனது நிலத்தை வழங்க மறுத்துவிட்டார். ஆனால் அவருக்கு சேர வேண்டிய நிலத்தின் தொகை நீதிமன்றத்தில் செலுத்தப்பட்டது. தனக்கு வீடு கட்டி குடியேற வேறு இடமில்லாததால் கடந்த ஆண்டு அங்கேயே வீடு கட்டினார். இந்த இடத்திற்கு வங்கியில் கடன் வாங்கி ரூபாய் 50 லட்சம் செலவு செய்து வீடு முழுவதும் கட்டப்பட்ட நிலையில் கட்டுமான பணி நடந்து வரும் பொழுது வில்லியனூர் வருவாய்த்துறை அதிகாரிகள் வீடு கட்டக்கூடாது என அவருக்கு நோட்டீஸ் அனுப்பினர். தனக்கு இடம் இல்லாததால் இங்குதான் நான் வீடு கட்டி குடியேற வேண்டும் என விளக்கம் அளித்துவிட்டார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அந்த வீட்டை இடிக்க ஜேசிபி இயந்திரம் மூலம் வில்லியனூர் தாசில்தார் தலைமையில் பொதுப்பணித்துறை மற்றும் போலீசார் வந்தனர். அப்போது செல்வராசு, அவரது மனைவி சுதா மற்றும் அவரது உறவினர்கள் வீட்டை இடிக்க வந்தவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அவர்கள் திரும்பி சென்றனர். இந்த நிலையில் செல்வராசு தனது குடும்பத்தினருடன் சென்று அமைச்சர் சாய் சரவணன் மூலம் கடந்த மாதம் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தார். நேற்று அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து மனு அளித்தார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக அனைவரும் உறுதியளித்த நிலையில் இன்று வில்லியனூர் சப் கலெக்டர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு தலைமையில் தாசில்தார் சேகர், வில்லியனூர் கொம்யூன் ஆணையர் கார்த்திகேயன், பிப்டிக் மேலாளர் ராகினி, Police superintendent Veeravallavan, inspector Balamurugan, sub inspector Rajesh மற்றும் பொதுப்பணித்துறை ஊழியர்கள், நில அளவைத்துறை ஊழியர்கள், போலீசார் என 85 பேர் 4 JCB இயந்திரத்துடன் செல்வராசு வீட்டிற்கு வந்து வீட்டின் உள்ளே உள்ள பொருட்களை வெளியே எடுக்குமாறு கூறினர். அதற்கு செல்வராசு, அவரது மனைவி சுதா மற்றும் அவரது உறவினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் போலீசாருக்கும் அவர்களுக்கும் தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. செல்வராசு குடும்பத்தை சேர்ந்த சுமார் 10 பேரை குண்டுகட்டாக போலீசார் வாகனத்தில் ஏற்றி கோரிமேடு காவல் நிலையம் கொண்டு சென்றனர். பின்னர் JCB இயந்திரம் மூலம் வீட்டின் முன்பக்கத்திலிருந்து இடித்தனர். இந்த சம்பவத்தால் கரசூர் பகுதியில் பெரும் பரபரப்பு மற்றும் பதட்டம் ஏற்பட்டது. வருவாய்த்துறையின் இந்த செயலுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த பாஜகவினர், பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டு வீடு முற்றிலும் இடிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் வீட்டின் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புதிய இருசக்கர வாகனத்தை பட்டப்பகலில் ஒருவர் திருடி செல்லும் CCTV காட்சிகளை போலீசார் வெளியிட்டு அவரை தேடி வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சாலை தெருவை சேர்ந்தவர் சங்கர். இவர் சுயமாக சிறுதொழில் செய்து வருகிறார். இந்த நிலையில் அவர் கடந்த 22ஆம் தேதி அன்று மதியம் 2 மணியளவில் தனது வீட்டிற்கு மதிய உணவு சாப்பிட வந்துள்ளார். அப்போது அவர் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் வாசலில் நிறுத்திவிட்டு உள்ளே சென்று சாப்பிட்டுவிட்டு பின்னர் வீட்டின் வெளியே வந்து பார்த்தபோது அவரது புதிய இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து அவர் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் அவரது வீட்டின் எதிர் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவை ஆய்வு செய்ததில் 45 வயது மதிக்கத்தக்க வேட்டி சட்டை அணிந்து தலையில் கர்ச்சீப் உடன் வந்த நபர் ஒருவர் ஆள் நடமாட்டம் அதிகம் இருந்த நிலையிலும் சங்கரின் வாகனத்தை நோட்டமிட்டு கள்ளச்சாவி போட்டு திருடி செல்வது பதிவாகியிருந்தது. இதனை அடுத்து CCTV காட்சிகளை வெளியிட்டு போலீசார் அந்த நபரை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் கடன் வாங்கிய பொதுமக்களிடம் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் இருந்து பேசுவதாக கூறி மிரட்டியும் இதுகுறித்து விபரம் கேட்ட எம்எல்ஏவிடம் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தவறான தகவலை கொடுத்த நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்ட பொதுமக்கள் அதன் அலுவலகத்தின் உள்ளே சென்று கதவுகளை அடித்து உடைத்து நொறுக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஹேமலதா என்பவர் செட்டி தெருவில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தில் செல்போனை ரூபாய் 16,000க்கு கடனில் வாங்கியுள்ளார். குடும்ப சூழ்நிலை காரணமாக சில தவணைகளை ஹேமலதா கட்ட தவறியுள்ளார். இதனால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் வட்டியுடன் சேர்த்து ரூபாய் 35,000 கட்ட வேண்டும் என்று கூறியுள்ளது. தொடர்ந்து அபராத வட்டி என கூறி மேலும் ரூபாய் 75,000 செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இதற்கிடையே சென்னை கமிஷனர் அலுவலகத்திலிருந்து சப் இன்ஸ்பெக்டர் தமிழ்செல்வி பேசுவதாக ஹேமலதாவிடம் ஒருவர் பேசியுள்ளார். அப்போது உடனடியாக கடனை அடைக்காவிட்டால் புழல் ஜெயிலில் அடைப்பேன், சிவில் வழக்கு ஒன்றும் செய்ய முடியாது, கடனை கட்டுகிறாயா இல்லை சிறைக்கு போகிறாயா என மிரட்டியுள்ளார். இதுகுறித்து தொகுதி எம்எல்ஏ நேருவிடம் அவர் முறையிட்டுள்ளார். அவர் சம்பந்தப்பட்ட எண்ணுக்கு அழைத்து பணத்தை செலுத்த காலக்கெடு கேட்டபோது எம்எல்ஏ என கூறியும் மிரட்டும் தோணியில் கடனை கட்ட தவறியதால் சிபில் வழக்கு பாயும், வேறு ஒன்றும் செய்ய முடியாது, இது மத்திய அரசு உத்தரவு என அதிகார தோணியில் கமிஷனர் அலுவலகத்திலிருந்து பேசுவதாக எம்எல்ஏவிடம் கூறினார். இதனால் சந்தேகம் அடைந்த நேரு எம்எல்ஏ விசாரித்த போது அந்த பெண் நிதி நிறுவனத்தை சேர்ந்தவர் என்றும் அவர் போலீஸ் பெயரை கூறி மிரட்டியதும் தெரிய வந்தது. இதனையடுத்து இது தொடர்பாக எம்எல்ஏ தரப்பு சார்பில் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கந்துவட்டிக்காரர்கள் போல நடந்து கொள்ளும் நிதி நிறுவனத்தை கண்டித்து நேரு எம்எல்ஏ தலைமையில் பொதுமக்கள் மற்றும் சமூக அமைப்புகளை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் செட்டி தெருவில் உள்ள தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு கட்டத்தில் ஆவேசமடைந்த போராட்டக்காரர்கள் தனியார் நிதி நிறுவனத்திற்குள் திடீரென நுழைந்தனர். அங்கிருந்த காவலாளி போராட்டக்காரர்களை உள்ளே நுழைய முடியாதபடி ஷட்டரை இழுத்து மூட முயன்றார். அப்போது சிலர் செக்யூரிட்டியை சரமாரியாக தாக்கினர். தொடர்ந்து நிதி நிறுவனத்தின் கதவை திறந்து அலுவலகத்தை அடித்து நொறுக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த பெரிய கடை போலீசார் நேரு எம்எல்ஏ உள்ளிட்டோரை சமாதானப்படுத்தி அழைத்து வந்தனர். தொடர்ந்து இப்பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண நிதி நிறுவன அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்த வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. அங்கு சென்றபோது அதிகாரிகளுடன் லேசான தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. தொடர்ந்து நடந்த பேச்சுவார்த்தையில் ஹேமலதாவிடம் கூடுதலாக பெற்ற பணத்தை உயரதிகாரிகளிடம் பேசி திரும்ப தருவதாக நிதி நிறுவனம் வாக்குறுதி அளித்தது. இதனை ஏற்று போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். இனிமேல் புதுச்சேரியில் எந்த நிதி நிறுவனமும் பொதுமக்களிடம் கந்துவட்டிக்காரர்களைப் போல் நடந்து கொண்டால் அங்கு போராட்டம் நடத்துவோம் என சமூக அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் அப்பகுதி பரபரப்படைந்தது. புதுச்சேரி மாநிலத்திற்கு பவுடர் வடிவிலான போதைப்பொருள் பார்சல் மூலம் வருவதாக வந்த தகவலை அடுத்து புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு போலீசார் பார்சல் நிறுவனங்களில் மோப்ப நாய் கொண்டு சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சா, ஸ்டாம்ப் வடிவிலான போதைப் பொருட்கள் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்கப்பட்டு அவ்வப்போது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அண்டை மாநிலங்களிலிருந்து பவுடர் வடிவிலான போதைப் பொருட்கள் பார்சல் நிறுவனம் மூலம் புதுச்சேரிக்கு வருவதாக போதைப்பொருள் தடுப்பு போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனை அடுத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா உத்தரவின் பேரில் புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு ஆய்வாளர் தனசேகரன், உதவி ஆய்வாளர் ஜாகிர் உசேன் தலைமையில் போலீசார் புதுச்சேரி 45 அடி சாலை திருவள்ளுவர் சாலையில் உள்ள பார்சல் நிறுவனத்தில் வைக்கப்பட்டுள்ள பார்சல்களை மோப்ப நாய் பைரப்பா கொண்டு 3 மணி நேரம் சோதனை மேற்கொண்டனர். மேலும் சந்தேகத்தின் அடிப்படையில் பார்சல் வந்தால் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ளவும் அறிவுறுத்தினர். புதுச்சேரியில் ஹியூகான் முறையில் மீன் பிடித்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பது மட்டுமின்றி மீன்வளத்துறை சார்பில் வழங்கப்படும் உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கடற்பகுதியில் நெகிழி போத்தல்கள் மற்றும் மணல் மூட்டை கட்டி அதில் சவுக்கை போன்ற மரங்களின் கிளைகளை கொண்டு கடல் பகுதியில் இறக்கிவிட்டு அதன் மீது ஹியூகான் எனப்படும் அக்டி முறையில் சில மீனவர்கள் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் பாரம்பரிய முறைப்படி மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களில் வலைகள் மற்றும் உபகரணங்களுக்கு சேதம் ஆகிறது. மேலும் ஹியூகான் முறை மீன்பிடிப்பிற்கு படகு உரிமையாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் ஹியூகான் முறையில் புதுச்சேரி கடற்பகுதியில் மீன்பிடித்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பது மட்டுமின்றி அரசின் மீன்வளத்துறை சார்பில் வழங்கப்படும் உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படும் எனவும் எச்சரிக்கை கிடைத்துள்ளது. மேலும் இது தொடர்பாக மீன்வளத்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரி கடற்பகுதிகளில் அண்டை மாவட்டங்களான கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மீனவர்கள் ஹியூகான் எனப்படும் அக்டி மீன்பிடிப்பு முறையில் ஈடுபடுவதாக வந்த புகாரை தொடர்ந்து புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையானது தமிழ்நாடு மாநிலம் விழுப்புரம் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்ட மீன்வளத்துறை அலுவலகத்திற்கு கடந்த ஜனவரி மாதம் கடிதம் வாயிலாக ஹியூகான் எனப்படும் அக்டி மீன்பிடிப்பு முறையில் ஈடுபட்டு வரும் கடலூர் தாழங்குடா பகுதி மீனவர்கள் மற்றும் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் யூனியன் பிள்ளைச்சாவடி பகுதியை சேர்ந்த மீனவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாகவும், தற்போது புதுச்சேரி பகுதியை சேர்ந்த ஒரு சில மீனவ கிராமங்களில் உள்ள மீனவர்கள் தொடர்ந்து இதுபோன்ற ஹியூகான் எனப்படும் அக்டி மீன்பிடிப்பு செயலில் புதுச்சேரி கடல் பகுதிகளில் ஈடுபடுவதாக தெரிய வருகிறது. இதே நிலை தொடரும் பட்சத்தில் புதுச்சேரி மாநில மீனவர்களிடையே அசாதாரண சூழ்நிலை உருவாக வாய்ப்பு உள்ளதாகவும், தடைக்காலம் முடிந்த பின்னர் புதுச்சேரி பகுதியை சேர்ந்த மீனவர்கள் கடலின் சுற்றுச்சூழலுக்கும் மீன்வளத்திற்கும் பாரம்பரிய மீனவர்களின் மீன்பிடி வலை மற்றும் உபகரணங்களுக்கும் கேடு விளைவிக்கும் இந்த ஹியூகான் எனப்படும் அக்டி மீன்பிடி முறைகளை புதுச்சேரி கடல் பகுதிகளில் அறவே மேற்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சுகாதாரத்துறை ஊழியர்கள் மற்றும் செவிலியர் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். உலக மலேரியா தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி சுகாதாரத்துறை சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் மலேரியா கொசு உற்பத்தியை ஒழிக்க தேவையற்ற பொருட்களை வீட்டை சுற்றி போட வேண்டாம், தலைவலி உடல்வலி ஏற்பட்டால் உடனடியாக அருகே உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இலவச இரத்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு சுகாதாரத்துறை ஊழியர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், செவிலியர் கல்லூரி மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் காமராஜர் சாலையில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுச்சேரி முக்கிய வீதிகள் வழியாக சென்று மலேரியா குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள சாய் அரங்கில் நடைபெற்றது. அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 10ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள சாய் அரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் தலைமை தாங்கி குத்துவிளக்கினை ஏற்றி வைத்தார். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் நிறுவனர் ராதா ராமச்சந்திரன், மேலாண் இயக்குனர் ராஜீவ் கிருஷ்ணா, நிர்வாக இயக்குனர் மௌஸ்மி ராஜீவ் கிருஷ்ணா, இயக்குனர் ரத்தினசாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் லோகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, பொது மேலாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மருத்துவ மாணவர்கள் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக மலேசியா அமிஸ்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் எமிரேட்ஸ் டாக்டர் சேதுராமன் கலந்து கொண்டு மருத்துவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி வாழ்த்தி பேசினார். சிறப்பு விருந்தினர் சேதுராமன் பேசும்போது, புதிய நவீன வளர்ச்சியில் இயந்திரங்களை கொண்டு சிகிச்சைகளை அளிக்க பயிற்சி பெற வேண்டும். புதிய மருத்துவ கண்டுபிடிப்பு உபகரணங்களின் பயன்பாடுகள் குறித்து மேற்கொண்டு நீங்கள் படிக்க வேண்டும். மருத்துவ உலகில் மிகப்பெரிய தேடலை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதில் முழுமையான மருத்துவராக இந்த உலகில் சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நாளில் உங்களை வாழ்த்துகிறேன் என்று பேசினார். பட்டமளிப்பு விழாவில் 219 மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. முன்னதாக பல்கலைக்கழக அளவில் தங்கப்பதக்கம் பெற்று முதலிடம் பிடித்த மாணவி சுதாஷினா, இரண்டாம் இடம் பிடித்த மாணவி ஷில்பா, மூன்றாவது இடம் பிடித்த மாணவி ஸ்ரீரஞ்சனி ஆகியோருக்கு கல்லூரியின் சார்பில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் மருத்துவ கல்வி நிறுவனங்களை கல்லூரிகளை சேர்ந்த முதல்வர்கள், துணை முதல்வர்கள், பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பெற்றோர்கள், மருத்துவக் கல்லூரியின் ஊழியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் துணை முதல்வர் நிர்வாகம் டாக்டர் வினோத் அனைவருக்கும் நன்றி கூறினார். பாரதிதாசன் பிறந்த நாளையொட்டி அவரது பாடல்களை முதல் முறையாக அரபு மொழியில் மொழிபெயர்ப்பு செய்த நூலை புதுச்சேரி மாநில தலைமை நீதிபதி வெளியிட்டார். பாவேந்தர் பாரதிதாசனின் 134வது பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாலையில் பாவேந்தர் அறக்கட்டளை சார்பில் தமிழ் சங்கத்தில் நடைபெற்ற அவரது பிறந்தநாள் விழாவையொட்டி கவியரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. பாரதிதாசனின் பொதுவுடைமை என்ற தலைப்பில் நடைபெற்ற கல்வியரங்கில் கவிஞர் கவிதைகளை பாடினார். தொடர்ந்து முதல் முறையாக சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் ஜாகிர் ஹுசைன் அரபு மொழியாக்கம் செய்யப்பட்ட பாரதிதாசன் கவிதைகள் நூலை புதுச்சேரி மாநில தலைமை நீதிபதி சந்திரசேகரன் வெளியிட்டார். இதனை தமிழ் சங்க தலைவர் முத்து பெற்றுக்கொண்டார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பாரதிதாசனின் பேரன் பாரதி செய்திருந்தார். Fantasia zone of fine arts சார்பில் இரண்டாம் ஆண்டு பள்ளி மாணவிகளின் சலங்கை பூஜை விழா நடைபெற்றது. Fantasia zone of fine arts சார்பில் இரண்டாம் ஆண்டு பள்ளி மாணவிகளின் சலங்கை பூஜை விழா ஐயங்குட்டிப்பாளையம் தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் கலை மற்றும் கலாச்சாரத்துறை இயக்குநர் கலியபெருமாள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். கலை மற்றும் கலாச்சாரத்துறை கண்காணிப்பாளர் அருள்ராஜ், கம்பன் கழகம் அறக்கட்டளை பொதுச் செயலாளர் ஞானஜோதி சரவணன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினராக அபிநய கலாநிதி அமுதஸ்ரீ கலந்து கொண்டார். Fantasia zone of fine arts நிறுவனர் பல்கலை செம்மல் குரு மதுமிதா நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தொகுப்பாளர் கலைமாமணி டாக்டர் சிவராமன் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
இந்த நிகழ்ச்சியில் முதல் வகுப்பு மாணவி ஹேம வர்ஷிதா, ஐந்தாம் வகுப்பு மாணவிகள் ஸ்ரீ ஜோஷிகா, ஸ்ரீ அர்ஷிதா, கோஷிகா, நான்காம் வகுப்பு மாணவிகள் ஹிஷானா, பெர்லின் ஜோஷ்னா, ஆறாம் வகுப்பு மாணவி மோஷா, மூன்றாம் வகுப்பு லக்ஷனா ஆகிய மாணவிகளின் சலங்கை பூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் போதை பழக்கம் அதிகரித்து வரும் நிலையில் போலீசார் சிலம்பம் மற்றும் நடன நிகழ்ச்சிகள் மூலம் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த ஆபரேஷன் விடியல் என்கிற பெயரில் போலீசார் அவ்வப்போது சோதனைகள் நடத்தி இதுபோன்ற தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்பவர்களை கைது செய்து வருகின்றனர். மேலும் இதனை இளைஞர்கள் பயன்படுத்துவதால் அவர்கள் உடலில் ஏற்படும் தீமைகள் குறித்து பல்வேறு சமூக அமைப்பினர் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி கிழக்கு சரக போலீசார் சார்பில் புதுச்சேரி லால் பகதூர் சாஸ்திரி சாலை, அண்ணா சாலை சந்திப்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை கொண்டு போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் சிலம்பம் சுற்றியும் நடனம் ஆடியும் நாடகம் நடித்தும் கையில் பதாகைகளுடன் போதைப் பொருட்கள் உட்கொண்டால் ஏற்படும் தீமைகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதனை ஏராளமானோர் கண்டுகளித்தனர். வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை அலுவலகத்தில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்பொழுது கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிக அளவில் காணப்படுவதன் காரணமாக சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்ச்சியான பழங்களை வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைமை அலுவலகத்தில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட குளிர்ச்சியான பழங்களை மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, செந்தில் என்கிற குமரவேல், சிவக்குமார், முருகன், சக்திவேல், ஜான்சன், அண்ணாமலை, கலைவாணி, காண்டீபன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வாசவி இன்டர்நேஷனல் CBSE பள்ளியில் ஒருங்கிணைந்த பள்ளியின் வலைப்பந்து விளையாட்டுப் போட்டி தொடங்கியது. 2023ஆம் ஆண்டிற்கான மாநில அளவிலான 5வது ஜூனியர் வலைப்பந்து விளையாட்டுப் போட்டி கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. தொடக்க விழாவை வாசவி பள்ளி பொருளாளர் சர்க்குருநாதன், வாசவி பள்ளியின் முதல்வர் மாரிமுத்து ஆகியோர் கொடியசைத்து போட்டியை துவக்கி வைத்தனர். முன்னதாக மாணவர்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. புதுச்சேரி அமைச்சூர் வலைப்பந்து குழுவின் தலைவர் பார்த்திபராஜன் மற்றும் சிவகுமார் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியின் பல்வேறு பள்ளி மற்றும் அணிகளை சேர்ந்த 12 அணிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர்.
வாசவி பள்ளியின் உடற்பயிற்சி ஆசிரியர்கள் சிவபாலன், ஜெயஸ்ரீ மற்றும் ராஜேஷ் ஆகியோர் போட்டிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் வில்லியனூர் பகுதியில் பொதுமக்களுக்காக திமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கத்தில் இருந்து மக்களை காக்கும் பொருட்டு புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் துவக்க விழா நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா ஏற்பாட்டில் நடைபெற்ற துவக்க நிகழ்ச்சியில் திமுக இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், நுங்கு, நீர்மோர், வெள்ளரிக்காய் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்கள் வழங்கி துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் சோமசுந்தரம், ராமசாமி, தொகுதி அவைத்தலைவர் ஜலால், பொருளாளர் கந்தசாமி, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பவுடர் வடிவிலான போதைப் பொருள் கடத்தல், பார்சல் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனை. வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக்கை திருடும் டிப்டாப் திருடன். சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டு திருடனை தேடும் போலீசார். கமிஷனர் ஆபீஸிலிருந்து பேசுவதாக கூறி வாடிக்கையாளருக்கு மிரட்டல். அடாவடியாக தவணையை வசூலிக்கும் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு எம்எல்ஏ போராட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.